கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கிட்டேருந்து ஏழு குளங்களும் வந்து நாங்கள் ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ எங்கள் லயன் சர்வீஸ் லிமிடெட் வந்து பெரிய குளம், குமாரசாமி, செல்வபதி, கிருஷ்ணபதி, செல்வ சிந்தாமணி, வாலாங்குளம், குறிச்சி ஆகிய ஏழு குளங்களையும் வந்து நாங்கள் வந்து பராமரிப்பு பணிகளும் மற்றும் தூய்மை பணிகளும் மேற்கொள்ள போகிறோம். எதுக்காக இந்த தூய்மைப்படுத்தும் பணிக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷலாக அதிநவீன வாகனங்கள் வந்து ஒரு மூணு வாகனங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து காப்லர். இந்த காப்லர் என்ன பண்ணோம் அப்படின்னா, மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டு, வாட்டர் பாட்டில் அங்கங்கே ஸ்கேட்டர் பண்ணி அப்படி போட்டுறாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து கையில் எடுக்காமல் நம்ம வந்து மிஷின் மூலியமாகவே இது பண்ணிக்கலாம். தூய்மை பணியாளர்கள் வந்து முதல்ல கையில் தான் எடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த வேக்கம் கிளீனர்னால வந்து அது மூலியமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பெண் பாலினமாகட்டும் ஆண் பாலி பாலினமாகட்டும் இரண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஈஸியாக தான் இருக்கும் இது ரன் பண்ணுறதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளோட வேஸ்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அவங்க clean பண்ணுறதுக்கு அதுவும் அவங்க கையில் clean பண்ண தேவையில்லை. நம்ம வாட்டர் ஜெட்டிங்னு சொல்லிட்டு உள்ள ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது மூலியமாகவே clean பண்ணிக்கலாம். லிட்டரும் கூட லிட்டர் லிட்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்க தேவையில்லை. லிட்டர் பிக்கர்னு ஒன்று இருக்குது, ஸ்டிக் இருக்குது, அது ஸ்டிக்கர் மூலியமாக எடுத்துக்கலாம். இதில் ஒன்று ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா எல்லாமே வந்து இந்த நான் பயோ டிகிரேடபிள் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது மக்கா குப்பை, அது மட்டும் எடுத்து இந்த பின்னில் சேவ் பண்ணிக்கலாம். மக்கும் குப்பை வந்து இதில் சேவ் பண்ண தேவையில்லை நம்ம. ஸோ இதை பின்னில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் டிஸ்போசபிள் பாயிண்டில் வந்து நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கான அட்வான்டேஜ் தான் இந்த காப்லரோட வண்டிக்கு. இது இந்த காப்லர் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வந்து சார்ஜ் பண்ணோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதுதான் அந்த காப்லரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம். அடுத்து சேரியாட்டுன்னு ஒரு வாகனங்கள் இருக்குது. அந்த சேரியாட் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா பேட்ரோலிங் வெஹிக்கிள். அது வந்து இந்த ஏரி ஏரிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலரை கிலோமீட்டர் அஞ்சரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்குது. அதனால் நம்ம நடந்து போய் வேலை செய்கிறதுன்றது அவ்வளோ சுலபமாக இருக்காது. அவங்க வந்து வாகனங்கள்லேயே வந்து இன்டர்னல் பேட்ரோலிங் வந்து செக்யூரிட்டி வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த குளங்களுக்குள்ள குழந்தைங்கள் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கும், யாராவது திருடினாங்க இல்லை யாராவது தூங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை வந்து எச்சரிக்கை பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி தான் இது பண்ணலாம். அது வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னா அது வந்து ரெண்டரை மணி நேரம் சார்ஜ் போட்டாலே போதும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் அது வந்து ரன் ஆகும். இது வந்து ஆம்புலன்ஸ் சைரன் மாதிரி இருக்குது, அது வச்சு நம்ம இது பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் இருக்குது, ஸ்பீக்கரில் வந்து கம்யூனிகேட் பண்ணலாம். அதுவும் மின்சார வாகனங்கள் தான். ஸோ இதுவும் நாளையும் வந்து மாசு கட்டுப்பாடு வந்து நம்ம பண்ண முடியும். இந்த வாகனம் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணியிருக்கோம். மெக்கானைஸ்ட் ஸ்வீப்பிங் மிஷின் சொல்லுவோம். இது லைன் சர்வீசஸ்னால வந்து நாங்கள் கோயம்புத்தூருக்கு புது வகையாக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வாகனமோட முக்கிய பங்கு என்ன வகிக்கும் அப்படின்னா, ப்ரஷஸ் இருக்கும். ஃப்ரண்ட் ஒரு ப்ரஷ் இருக்கும், கீழே ஒரு ரெண்டு ப்ரஷ் இருக்கும், பின்னாடி ஒரு ப்ரஷ் இருக்கும். இப்போ இந்த நாலு ப்ரஷ் வந்து நார்மலாக வந்து நம்ம மேனுவல் ஸ்வீப்பிங் தானே பண்ணுவாங்க, கையில் தான் கூட்டுவாங்க. இந்த மிஷின் என்ன பண்ணுவோம்னா கீழே இருக்க குப்பைகள்லாம் தானாகவே கூட்டி தானாகவே வந்து உள்ள வேக்கம் மூலியமாக எடுத்துகிட்டு பின்னாடி வந்து அந்த ஸ்டோரேஜ் இடத்துல வந்து சேவ் பண்ணிக்கும். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு வாட்டர் ஸ்ப்ரே மாதிரி கீழே பண்ணிகிட்டே இருக்கும். பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ மக்கள் நிறைய க்ரௌட் வருது இல்லைங்களா, டஸ்ட் க்ளவுட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. டஸ்ட் க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகாமல் அது ஃபுல்லாகவே உள்ள இன்டர்னலாக சக் பண்ணி எடுத்துகிட்டு போய் அது த்ரீ கியூபிக் மீட்டர் இருக்கும் அதோட கெப்பாசிட்டி. அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எங்கே டிஸ்போஸ் பண்ணுமோ அந்த ஏரியாவில் போய் டிஸ்போஸ் பண்ணிக்கும். இது வந்து ஏசி கேபின். ஸோ அதனால் மிஷின் ஆப்ரேட்டருக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கும் என்ன வெயில் இருந்தாலும் என்ன மழை இருந்தாலும் அவங்க வந்து தன் தன்னோட கடமையை வந்து தானாக செய்யலாம். இந்த ப்ரஷஸும் அப்புறம் இந்த கோப்லர், அந்த சேரியாட், இந்த மின்சார வாகனங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாமே வந்து இன்னோஸ், ஐ மீன் மேக் இன் இந்தியாவை வந்து உள்நாட்டு தயாரிப்பை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நாங்களே பண்ணுறோம். ஸோ இந்த மிஷின் பற்றி சொல்லணுன்னா, இது ஏழு குளங்களுமே வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸாக வந்து ரொட்டேஷன்லேயே இருக்கும். ஸோ அதனால் இந்த கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு அழகான ஒரு என்வரான்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் வந்து உங்களுக்கு உதவும். இதை வந்து நாங்கள் இன்னும் வந்து மேம்படுத்தி எவ்வளோ வந்து மக்களை வந்து ஈர்க்க முடியுமோ, இந்த கோயம்புத்தூர் tourism வந்து டெவலப் பண்ண முடியுமோ அதுக்கான சேவைகள் நாங்கள் செய்யலான்ட்டு இருக்கோம். அன்றாட வாழ்க்கையில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனில் இருக்காங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு வெளியூர் போகிறதாலும் கூட முப்பது கிலோமீட்டர் தாண்டி அங்கே போய் வந்து அவங்க ரிஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்பி வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் வந்து தினமும் சாயந்தரமாக ஒரு மாலை நேரத்தில் இங்கே வந்து அமைதியாக உட்கார்றதோ, இல்லை ஒரு கவிதை எழுதலாமோ, ஒரு அமைதியாக உட்காந்து ஒரு குளங்களை பார்க்கலாமோ, இல்லை பேர்டு வாட்சிங் பண்ணுறவங்களுக்கும், ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழு ஏரியாங்களுமே வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் அதை வந்து மறுபடியும் மேம்படுத்துறதுக்கும் எங்களால் முடிஞ்ச சேவைகளை நாங்கள் செய்வோம். நன்றி.